ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா eleventh standard economics புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் டாபிக் தான். ஆல்ரெடி சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அண்ட் இதோட hand written notes and eleventh and டுவெல்த்தில் உள்ள இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஷின் வீடியோ பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், பே பண்ணி வாங்கிக்கலாம், நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான தொழிற்சாலைகள். ஸோ தொழிற்சாலைகள் நம்ம இந்தியாவில் என்னென்ன பெரிய தொழிற்சாலைகள் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சில இன்ஃபர்மேஷன். ஏன்னா முதன் முதல்ல அந்த தொழிற்சாலை எங்கே உருவாக்கப்பட்டுச்சு, எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எக்ஸாமில் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். ஸோ அந்த டைப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவில் கொடுத்துருப்பாங்க பெரிய அளவிலான தொழிற்சாலைகள்ல எப்படி இருக்கும்னா உள்கட்டமைப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி மூலதனமாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், அதுக்கான மனித சக்தியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். பெரிய அளவில் வச்சு ஒரு த தொழிற்சாலையை வந்து ரன் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது இரும்பு எஃகு தொழிற்சாலை தான். ஸோ முதன் முதல்ல எஃகு தொழிற்சாலை வந்து எங்கே வந்து நிறுவப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாரியாவில் உள்ள குல்டி அப்படிங்கிற இடத்துல. ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, குல்டி அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நிறுவப்பட்டுச்சு. ஸோ இந்த பேரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எஃகு தொழிற்சாலை இந்தியாவில் எஃகு தொழிற்சாலை அப்படிங்கிறது எங்க நிறுவப்பட்டுச்சு அப்படின்னா ஜாரியாவில் உள்ள குல்டி அப்படிங்கிற இடம். அந்த மேற்கு வங்காளத்துல உள்ள ஒரு கம்பெனி வந்து நிறுவனாங்க, வங்காள இரும்பு தொழில் கம்பெனி அப்படின்னு சொல்லி. இந்த வங்காள இரும்பு தொழில் கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொண்ணூறுகள்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து பெரிய அளவிலான ஒரு இரும்பு எஃகு தொழிற்சாலையை எங்க தொடங்குறாங்கன்னா ஜாம்ஷெட்பூர்ல. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் எஃகு தொழிற்சாலை குல்டி, பெரிய அளவிலான இரும்பு எஃகு தொழிற்சாலை அதை தான் டிஸ்கோன்னு சொல்றோம். ஓகேவா? டிஸ்கோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல ஜாம்ஷெட்பூர்ல தொடங்குறாங்க. அதுக்கப்புறமா அதே டிஸ்கோ தொழிற்சாலையை வந்து எங்க திருப்பி தொடங்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல பான்பூர். ஃபர்ஸ்ட் ஜாம்ஷெட்பூர்ல தொடங்கிட்டு அடுத்து நைன்டீன் நைன்டீன்ல பான்பூர்ல தொடங்குறாங்க. இந்த ரெண்டு டிஸ்கோ நிறுவனங்களுமே பாத்தீங்கன்னா தனியார் துறையோடைய தான், கவர்மெண்டோடது கிடையாது. தனியார் துறை நிறுவனங்களாக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிக்கப்படுது. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுத்துறை நிறுவனம் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அப்படி இரும்பு எஃகு தொழிற்சாலை பொதுத்துறை நிறுவனமா உருவாக்கப்பட்டது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்ராவதிங்கிற இடத்துல உள்ள விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழில் அப்படிங்கிறதா முதல் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம். இதுவும் ரொம்ப முக்கியம்தான். ஓகேவா? ஸோ முதன் முதல் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் பத்ராவதியில் உள்ள விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழில். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பொதுத்துறைகளோட எஃகு நிறுவனம், அந்த பொதுத்துறைக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்யறாங்க, எந்தெந்த நாடெல்லாம் வந்து உதவி செஞ்சு அந்த கம்பெனி ரன் ஆகுது அப்படிங்கிறது இதுல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரூர்கேலா அப்படிங்கிற இடம், ஒரிசால உள்ள ரூர்கேலால உள்ள எஃகு நிறுவனத்தை வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனி அரசு உதவியோட நிறுவுறாங்க. ஓகேவா?
வேற ஏதாவது ஜெர்மனி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரே ஒன்று தான் ஜெர்மனி. ஜெர்மனி அரசு உதவி செஞ்சு இயங்கக்கூடியது ரூர்கேலா எஃகு நிறுவனம். அடுத்து பிலாய், மத்திய பிரதேசத்துல உள்ள பிராய் பிலாய் வந்து ரஷ்யா. அதே ரஷ்ய அரசு வந்து பொக்காரா, ஜார்க்கண்டோட பொக்காராவும் அவங்க தான் ஹெல்ப் பண்றாங்க. அண்ட் விசாகப்பட்டினம், ஆந்திராவில் உள்ள விசாகப்பட்டினத்தோட எஃகு நிறுவனமும் ரஷ்யா தான். ஸோ ரஷ்ய அரசு வந்து பார்த்தீங்கன்னா மூணு, பிலாய் அண்ட் பொக்காரா, அடுத்து விசாகப்பட்டினம். அடுத்து இங்கிலாந்து அரசு அப்படிங்கிறது வந்து துர்காப்பூர், மேற்கு வங்காளத்தில் உள்ள துர்காப்பூர் எஃகு நிறுவனத்தை இங்கிலாந்து அரசு ஹெல்ப் பண்றாங்க. அடுத்து தனித்துறையிலிருந்து பெறப்பட்டது வந்து ப பர்ணப்பூர், மேற்கு வங்காளத்தில் உள்ள பர்ணப்பூர் அப்படிங்கிறது. அடுத்து வந்து அதே மேற்கு வங்காளத்துல உள்ள பெர்னப்பூர் அப்படிங்கிறது வந்து தனியார் துறையிடம் இருந்து பெறப்பட்டதாம். ஸோ தனியார் துறையிலிருந்து பெறப்பட்டதுன்னு சொன்னாங்க இல்லையா இந்த பெர்னப்பூர், அது எந்த வருஷம் பெறப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இது கூட நமக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். ஓகேவா? பெர்னப்பூர் எஃகு நிறுவனம் வந்து தனியார் துறையிடமிருந்து எந்த ஆண்டு பெறப்பட்டது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அடுத்து சேலத்துல உள்ள எஃகு நிறுவனம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்திய அரசோட உதவியால தான் இயங்குது. வெளிநாட்டு உதவி கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம இந்திய அரசோட அது மட்டும்தான் சேலத்துல உள்ள இந்த எஃகு நிறுவனம். அதே மாதிரிதான் கர்நாடகா விஜயநகர்ல உள்ளதும் இந்திய அரசு ஹெல்ப் பண்ணி இயங்கக்கூடியதான். அடுத்து பத்ராவதி, கர்நாடகால உள்ள பத்ராவதி ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, எங்க தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு இங்க பார்த்தோம் இல்லையா. பத்ராவதியில உள்ள விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழில் நிறுவனம் தான் முதல் பொதுத்துறை நிறுவனம் பார்த்தோம் இல்லையா. இதை வந்து நாட்டுடைமையாக்கப்பட்ட விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மத்திய மாநில அரசுக்கு சொந்தமானது இந்த பத்ராவதி. ஓகேவா? ஸோ இதுதான் இதுல மெயின் வந்து மூணே மூணு நாடுகள் தான், ஜெர்மனி, ரஷ்யா, இங்கிலாந்து. இவங்க மூணு நாடுகளோட ஹெல்ப்போட தான் இந்த நிறுவனங்கள் எல்லாமே இயங்குது. மற்றது எல்லாமே வந்து நம்மளோட இந்திய அரசுடையது. அடுத்து இதுல பாத்தீங்கன்னா இந்த மேற்கூறப்பட்ட அனைத்துமே செயிலால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த எஃகு நிறுவனங்கள் எல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு, அதுதான் செயில் அப்படின்னு சொல்றாங்க. இதுல டிஸ்கோ மட்டும் வராது. டிஸ்கோவை தவிர மற்ற எல்லா இரும்பு எஃகு நிறுவனங்களுமே பொதுத்துறையின் கீழே தான் இயங்குது. இந்த செயில் அப்படிங்கிறது இந்திய எஃகு நிறுவனம். ஓகேவா? இது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இது எக்ஸாம்ல கேட்பாங்க. இந்திய எஃகு நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு இல்லைன்னா செயில் நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எஃகு துறையை மேம்படுத்துறதுக்காக இவங்க தான் கண்காணிப்பாங்க. இந்த எஃகு நிறுவனங்கள் எல்லாத்தையுமே கண்காணிக்கக்கூடிய நிறுவனம் தான் இந்த செயில் அப்படிங்கிறது. இப்ப நம்ம இந்தியா வந்து எஃகு உற்பத்தியில உலக அளவுல எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல இருக்கு. ஓகேவா? சோ உலக அளவுல எட்டாவது இடத்தில் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சணல் தொழில். சணல் தொழில் எடுத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் இரும்பு எஃகு தொழிலுக்கு அப்புறமா நம்ம பார்க்க போறது சணல் தொழில். இந்தியா போன்ற நாட்டிற்கு சணல் தான் ஒரு மிக முக்கியமான காரணம். இத்தொழில் மூலம் வெளிநாட்டு செலாவணி ஈட்டப்படுகிறது. ஸோ நிறைய தொழில் செஞ்சாலுமே அந்நிய செலாவணியை ஈர்க்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னா இந்த சணல் தொழில் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து பெரிய அளவுல பண்றதுனால நிறைய வேலை வாய்ப்புகள் இந்த தொழில் வந்து கொடுக்குதுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதன் முதலையா முதன் முதலா வந்து இந்த தொழிற்சாலை எங்க நிறுவப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சுல மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள ரேஷ்ரா அப்படிங்கிற இடத்துலதான் முதன் முதலான சணல் தொழிலுக்கான தொழிற்சாலை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பாரம்பரிய தொழில்னு சொல்லலாம். என்னது ஸ்டார்டிங்ல இருந்தே என்ன பண்றாங்க, இந்தியால வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு வராங்க இந்த சணல் தொழில. அண்ட் உலக அளவுல இந்தியா வந்து கச்சா சணல் உற்பத்தியிலும் சணல் பொருட்கள் தயாரிப்பிலும் முதலிடத்திலும் உள்ளது. ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சணல் உற்பத்தியிலையும் சணல் பொருட்கள் தயாரிப்பிலையும் முதலிடத்துல இந்தியா வந்து இருக்கு. அதே இது ஏற்றுமதியில தயாரிப்புல முதலிடம், ஏற்றுமதியில இரண்டாவது இடத்துல இருக்கு. ஸோ இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். கேட்கலாம், நம்ம எப்படி எஃகு நிறுவனத்துல எட்டாவது உற்பத்தியில எட்டாவது இடத்துல இருக்குன்னு பார்த்தோம். பட் சணல் உற்பத்தியில முதலிடம், ஏற்றுமதியில இரண்டாவது இடம். அடுத்ததா பார்க்க போற ரொம்ப முக்கியமான பருத்தியும் நெசவு தொழிலும். நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ஆதி காலத்துல இருந்தே நெசவு தொழில் அப்படிங்கிறது இருந்துகிட்டே வருது. அப்போ அது ஒரு மிக பழமையான தொழிலா நம்ம நாட்டுல இருந்திருக்கு. ஏன்னா அதிக தொழிலாளர்களை கொண்ட ஒரு துறை அப்படின்னு சொல்லலாம் இந்த நெசவு தொழிலை. இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நாலு சதவீதமும் மொ மதிப்பு கூட்டப்பட்ட உற்பத்தியில இருபது சதவீதமும் வந்து ஏற்றுமதி வருவாயில் மூன்றில் ஒரு பங்கும் இத்துறையின் மூலம் கிடைக்கிறது. ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய பொருட்களை மூன்றுல ஒரு பங்கு வந்து இந்த நெசவு தொழில் மூலமா ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய பொருட்கள் இருந்து தான் நமக்கு வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறது சொல்லலாம். அடுத்து கொல்கத்தாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குளோஸ்டர் துறைமுக நகர்ல தான் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியம். முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை அமைக்கப்பட்ட இடம் கேட்டாங்கன்னா குளோஸ்டர் நகர் அண்ட் துறைமுகம் நகர். அண்ட் இது எந்த வருஷம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு. ஆனா இது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்டாலும் சிறப்பா இயங்கலை. அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்காங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல வந்து மும்பையில ஆரம்பிக்கிறாங்க. அந்த இது பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கேஜிஎன் டேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலைய கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதாவது Mumbai spinning and weaving co அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க. மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல டேபர் அப்படிங்கிறது ஐம்பத்தி நாலுல உருவாக்கப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா சர்க்கரை தொழில். வேளாண் சார்ந்த தொழில்கள்ல பாத்தீங்கன்னா பருத்தி தொழிலுக்கு அப்புறமா சர்க்கரை தொழில் தான் இருக்கு. ஏன்னா வேளாணோட மூலப்பொருட்களான பருத்தியை வச்சுதான் நெசவு தொழில் பண்றாங்க. அதே மாதிரி அதுல கிடைக்கக்கூடிய கரும்பை வச்சுதான் சர்க்கரை தொழில் பண்றாங்க. அப்படிங்கிறப்போ பருத்திக்கு அப்புறமா சர்க்கரை தொழில் தான் வந்து இரண்டாவது பெரிய அளவுல செய்யக்கூடிய தொழிலாக இருக்குது. அது மட்டும் இல்லாம உலக அளவுல இந்தியா வந்து பெரிய அளவிலான சர்க்கரை சர்க்கரை உற்பத்தியாளராகவும் பெரிய அளவிலான நுகர்வோராகவும் இருக்குது. நம்ம உற்பத்தி செஞ்சாலுமே வெளியில இருந்து வாங்கக்கூடியதுமே அதிக அளவுல இருக்குது அப்படிங்கறத சொல்றாங்க. இதுல வந்து சர்க்கரை உற்பத்தியில இந்தியா அளவில் மூன்றில் ஒரு பங்கு அளவு எந்த மாநிலம் மட்டுமே உற்பத்தி செய்யுது அப்படின்னு கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா தான். ஸோ நம்ம நாட்டுல அதிகமான சர்க்கரை உற்பத்தி எந்த மாநிலம் அப்படின்னா மகாராஷ்டிரா, ரெண்டாவது மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்க்கரை உற்பத்தியில அதிக உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. அடுத்து உரத்தொழில். ஸோ நைட்ரஜனை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய உரத்தொழில வந்து உலகில மூன்றாவது பெரிய தொழிலாக வந்து இந்த உரத்தொழில் இருக்கு. எப்படி இரும்பு ஆஹ் அதே மாதிரி நெசவு தொழில்கள் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி உரத்தொழிலும் ஒரு மிகப்பெரிய தொழிலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து காகித தொழில்கள். ஸோ காகித தொழில்கள் வந்து காகித ஆலை முதன் முதல்ல எங்க உருவாக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல வங்கத்துல உள்ள ஷெராம்பூர் ஷெராம்பூர் அப்படிங்கிற ஊர்ல இயந்திரத்தால செயல்படக்கூடிய ஆக்கி காகித ஆலை வந்து உருவாக்கப்படுது. ஷெராம்பூர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல உருவாக்குறாங்க. அதுக்கப்புறமா உலகில் உள்ள காகித தொழிற்சாலைகளின் பட்டியலை இந்தியா வந்து எத்தனாவது இடம்? பதினைந்தாவது இடத்துல இருக்கு. அடுத்து பட்டு தொழில். இதுவும் பாரம்பரியமான தொழில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்துல இருந்தே பட்டு உற்பத்திங்கிறது இந்தியாவில இருந்துகிட்டே வருது. பட்டு உற்பத்தியில இந்தியா வந்து இரண்டாவது இடம் தான். ஃபர்ஸ்ட் இடம் யாருன்னு பாத்தீங்கன்னா சைனா. சைனாவுக்கு அப்புறம் தான் நம்ம இருக்கிறோம். அண்ட் உலக அளவுல பதினாறு சதவீதம் உற்பத்தி வந்து நம்ம இந்தியாவோடது தான் அப்படின்னு சொல்றாங்க. பட்டு உற்பத்தியில சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்து இந்தியா வந்து உற்பத்தி செய்யுது. அது மட்டும் இல்லாம இதுல ஐந்து வகையான பட்டு துணிகளை நம்ம இந்தியாவில உற்பத்தி செய்யறோம். அந்த அஞ்சு வகை மட்டும்தான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சு வகை இந்தியாவில மட்டும்தான் உற்பத்தி செய்யப்படுது. மல்பெரி பட்டு, வெப்ப மண்டல டஸ் டஷர் பட்டு, ஓக் டஷர் பட்டு ஏரி மற்றும் முகாப்பட்டு. இந்த அஞ்சு வகையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கலாம். இந்த ஆப்ஷன்ல கொடுத்துட்டு இதுல இந்தியாவுல ஆஹ் என்னது இந்தியாவில் மட்டும் உற்பத்தி செய்யக்கூடிய பட்டு வகை எது அப்படின்னு கேட்கலாம். இல்லை இதுல எது தவறுங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ மல்பெரி பட்டு, வெப்பமண்டல டஸ்ஸர் பட்டு, ஓக் டஷர், அப்புறம் பட்டு எரி மற்றும் முகாப்பட்டு. அடுத்து பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு. ஸோ பெட்ரோலியம் அப்படிங்கிறது முதன் முதல்ல வெற்றிகரமா எண்ணெய் கிணறு தோண்டப்பட்டது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்தில் உள்ள டிக்பாய் அப்படிங்கிற இடத்துல தான். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல முதல் முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்டுச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நிறைய இடத்துல தோண்டினாங்க. தோண்டி அதுல இருந்து தான் வந்து என்ன பண்றாங்க, பெட்ரோலியம் இயற்கை வாயு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உற்பத்தி செய்யறாங்க. ஸோ ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டுங்கிறதா ரொம்ப முக்கியம். அசாம் மாநிலம் டிக்பாய் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல. அதுக்கப்புறமா இத்தகைய எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்களை எடுப்பதற்காக உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள டெஹ்ராடூன் அங்க வந்து என்ன பண்ணாங்க, எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகமான ஓஎன்ஜிசி Oil and Natural Gas Corporation அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கொஷினும் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இந்த ஓஎன்ஜிசி வந்து எங்கே வந்து முதன் முதல்ல உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் டெஹ்ராடூனில் உருவாக்கப்பட்டது. அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் வந்து சிறிய அளவிலான தொழில்கள் கொடுத்து அதில் ஜென்ரலாக தான் கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான வேர்டிங்ஸ் வந்து இல்லை. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் எது எதெல்லாம் இம்பார்ட்டனோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் வந்து நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே வீடியோஸ் கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். அண்ட் பிடிஎஃப் வேணும் அப்படின்னா மெயில் பண்ணுங்கள். நன்றி.